என்னம்மா, அக்கா மிட்டாய் சாப்பிடுதா? உனக்கும் வாங்கி தரவா? சரி வா, கடைக்கு போய் அம்மா வாங்கி தரேன். இந்தா, அம்மா மிட்டாய் போய் வாங்கிட்டு வந்துட்டேன். ஏ சூப்பர்ரா. ஆ, உனக்கு ஒன்று போதுமா? ஏ நல்ல பிள்ளைக்கா, கை கொடு. கை கொடுக்க சொன்னேன். ஆ, very good, very good. ஆ, சாப்பிடுங்க சாப்பிடுங்க ரெண்டு பேரும். ஏய் கவி, இந்தாப்பா. பால் வேணுமா டீ வேணுமா? பால் வேணுமா டீ வேணுமா? இந்த அக்கா வந்துருச்சுடா விளையாட. கவி இந்தா. சந்தோஷ், சந்தோஷ் சுப்பிரமணி, இந்த அக்கா வந்துருச்சு வெளியில் விளையாட. ஏய், உனக்கு பால் வேணுமா டீ? ஐ, நாய்க்கு வந்துருச்சு. நான் இந்த அக்கா கூப்பிடுது பாரு. இந்த அக்கா கூப்பிடுறாங்க ரெண்டு பேரும் உன்னைய. ஹாய், வாங்க வாங்க.
இந்தா கவிசே.
கைஸ் வந்துட்டான். இந்தா, திறந்து விட, என்ன உள்ளே வரட்டா. ஆ, வரவா? ஆ, ம், விளையாடுங்க. தம்பியை கூட்டிகிட்டு போ வெளியில.
வா விளையாட.
தம்பி பால் டப்பா கொடுத்துட்டு போ. விளையாட போகலையா? ஏயா போ, அண்ணன் கூட போய் விளையாடு.
அம்மா சின்ன பையன்ல.
சின்ன பையன் பால் குடிக்கத்தானே செய்வான். பா.
5 வயசு ஆச்சுன்னா ஸ்கூலுக்கு தெரியும்ல. ஒரு பால் பார்த்தேன்.
கவி விளையாட வர்றான்லடா. கூப்பிடுங்க ரெண்டு பேரும்.
கவிசே, கவிசே, சத்தம் கூடலாம்.
சத்தமாக கூப்பிடுங்கடா.
கவிசே, கவிசே வர மாட்டேங்கிறான்.
ஏ அண்ணன் கூப்பிட்றான்ல.
கவிசே,
விளையாட போறியா இல்லையா? பால் குடிச்சிட்டு வரியா? பால் குடிச்சிட்டு போறியா? அப்போ சொல்லு, பால் குடிச்சிட்டு வரேன்னு.
கை பால் குடிச்சிட்டு வா. பால் குடிச்சிட்டு வந்துரு. விளையாட.
வாங்க, உள்ளே வாங்க, வந்து உட்காருங்க. தம்பி பால் குடிச்சோன்னே கூட்டிகிட்டு போகலாம். குடிச்சிட்டு போங்க. ஏயா? ஆ சரி, அங்கேயே இருக்கீங்களா? சரி. அண்ணன் அக்கா உனக்காக வெயிட் பண்ணுறாங்க. சீக்கிரம் குடிச்சிட்டு போங்க. விளாண்டா தான் நல்லது. டிவியே பார்த்தா கண்ணு கட்டுரும்ல. ஆ அண்ணா. ஆ, நீ புச்சி பாப்பியா? நீ அமர்த்துறியா டிவியை? ஆ சரி, குடிச்சிட்டு அமர்த்திட்டு அக்கா கூட போய் செருப்பு மாட்டிக்கிட்டு விளாடுங்க, சரியா? ம்.
சரி, அங்க உட்காரு.
அண்ணன் அக்காவும் வெளியில் உனக்காக வெயிட் பண்ணுறாங்க. சீக்கிரம் குடிங்க. நான் போய் பேசிக்கிட்டு இருக்கேன் அக்காட்ட. குடிச்சிட்டு வேமா ஓடியா. யாரும்மா? யார் வந்திருக்கா? அக்கா வந்திருக்கா? சரி வா, குடிச்சிட்டு வா. செருப்பு எடுத்துட்டு வா. ஆ, இன்னொரு செப்பலுங்க. உள்ள வீட்டுக்குள்ளே போய் பாரு. ஆ, இந்தா இருக்கான்ல, கொண்டா. உட்கார் உட்கார், காலில் மாட்டி விட்றேன்.
இல்ல, ஒரு ரவுண்டு போயிட்டு வரேன்.
உட்கார்.
சரி போ.